முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பில் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் நானூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அருப்ராசாத உணவான வெஜிடபிள் பிரியாணி குருநாதர் ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது வழங்கியவர்கள் சுபாக்கிராபிக்ஸ் உரிமையாளர் திரு சுப்புராஜ் மற்றும் லம்போதரா என்டர்பிரைசஸ் உரிமையாளர் திரு முருகேசன் மற்றும் திரு கோபாலகிருஷ்ணன் மற்றும் திரு பி ராஜன் மற்றும் பெத்தனாட்சி ஓனர் திரு வேல்முருகன் மற்றும் லேட் திருமதி திலகவதி இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் நன்றி வணக்கம்